திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேல் அணி பாடும் பணியே பணி அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் ஆடும் தனியானை
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
போற்றி மலரடி போற்றி போற்றி சேலம் சேலம் கைவேல் போற்றி போற்றி.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
அருணகிரிநாதர் அருட்சிதர்
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ் நூற்றி எழுபது.
இந்த திருப்புகழை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு கமெண்ட் பண்ணவங்க, எனக்கு பேர் தெரியல,
ஸ்மார்ட்
ஸ்மார்ட் ஸ்டீவி
ஸ்மார்ட் சசியதி
ஸ்டீவ் அப்படின்றவங்க அழகாக படிக்கிறீங்க அம்மா, வாழ்க வளமுடன் அப்படின்னுட்டு திருப்புகழுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. சரஸ்வதி சுப்பிரமணியம்ன்றவங்க வணக்கம், வாழ்க பல்லாண்டு அம்மா அப்படின்றாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு நீங்களும். குரு ஜெயா சூப்பர் அம்மா, ஓம் சேக்கிழார் திருவடிகளே போற்றி, ஓம் நமச்சிவாய நமகா. மனுநீதி
என்றும் தர்மம்.
தருமம் வாழ்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கமெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இன்னொருத்தவங்க சரஸ்வதி சண்முகம்ன்றவங்களும் கமெண்ட் பண்ணுறாங்க. ஜோதி ஜோதின்றவங்க வழக்கமாக பண்ணுவாங்க. நம்ம டாக்டர் ஐயா பெரியசாமி கார்மேகம் அவரும் பண்ணுவார். பால வெங்கடேஷ், இன்னொருத்தர் சரவணன்றவர் சரவணன்றவரும் பண்ணுவார். இது மாதிரி நம்மளுக்கு நிறைய கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கமெண்ட்லாம் படித்தேன்னா அப்படியே உங்கள் கூடவே உக்காந்து பேசுகிற மாதிரி எனக்கு சந்தோஷமாக இருக்கும். செந்தில்குமார் அப்படின்றவரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. சுகன்யா தேவி அப்படின்றவங்களும் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சிவன்
குருஜயா வெரி நைஸ் அம்மா, your service good, Om
Narayan
மிக அருமை அம்மா, உங்கள் சேவை நன்று. ஓம் சேரமான் நாயனார் திருவடிகளே போற்றி. ஓம். இந்த ஒரு சிலது டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியுது, ஒரு சிலது டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியல. அதனால தான் நான் சூப்பர் அம்மா ஓம் சரவண பவா நமக அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க. குருஜெயா தான், குருஜெயா பண்ணியிருக்காங்க. டாக்டர் பெரியசாமி கார்மேகம் பண்ணியிருக்காரு, அவர் தினம் பண்ணுவார். பால வெங்கடேஷ் பண்ணுவார், பாரதி பண்ணுவார், தேவகி பாலசுப்ரமணியம்ன்றவங்களும் பண்ணுவாங்க. இது மாதிரி அடிக்கடி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க மேலே தனிப்பட்ட அன்பு, பார்க்குறவங்க மேலேயும் அன்பு தான் இருந்தாலும் இவங்க நம்ம கூட பேசுகிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆகையினால கமெண்ட் பண்ணவங்களுக்கும் கமெண்ட் பண்ணாமல் பார்த்தாலும் உங்களுடைய அன்பும் எங்களுக்கு பரிபூர்ணமாக வேணும்.
பாதங்களுக்கு எல்லாருக்கும் வேண்டி
உங்களுடைய அன்புக்கு நாங்கள் மனமார்ந்த தலைவணங்கி எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் நூற்றி எழுபது
நூற்றி ஏழு ஏழு
இயலிசையில் ஊசித அப்படின்ட்டு திருச்செந்தூர் தலத்தில் இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இதற்கான சந்தம் தன தனன தனன தந்த தனதானா, தனதனன தனன தந்த தனதானா, தன தனன தனன தந்த தனதானா, தனதனன தனன தந்த தனதானா. இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கல் இடையரந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தனைவோனே. கயிலை மலையனைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் நிலைய கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
இலக்கிய தமிழிலும்
ஏழு
இசையிலும் சிறப்பான பெண்களிடம் ஈடுபட்டு அதனால் தளர்வு அடைந்து இரவு பகலும் மனது அவர்களையே நினைத்து நான் அலையாமல் இருந்து உனது உயர்ந்த கருணையால் வரும் பேரின்ப கடலில் மூழ்கி உன்னை நான் எனது உள்ளத்தில் அறியக்கூடிய அன்பினை தந்தருள்வாயாக.
உன்னை நான்
மயிலும் ஆடுகளும் உள்ள மலையிடை வாழும் வேடர்களின் அழகிய திணைப்புணத்தை காவல் செய்த
திணைப்புனை அழகிய
லக்ஷ்மி போன்று அழகிய குரத்தியாம் வள்ளியை வணங்கி பின் அணைந்து கொண்டவனே, திருக்கயிலை போன்ற புனிதமான செந்தில் திருத்தலத்தில் வாழ்பவனே, யானை முகனாம் விநாயகனுக்கு தம்பியான கந்த பெருமாளே.
அழகிய குரத்தியான வள்ளி எனக்கு தம்பியான கந்த பெருமாளே.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வெறும் திருப்புகழை பாடுறோம். பாடுறதுல நம்மளுக்கு ஏதாவது அர்த்தம் தெரியுதா? தெரியல. ஆகையினால இந்த இலக்கிய தமிழும் இசையிலும் சிறப்பான இரவு பகல் அவங்கள பற்றி அவர் அதுலேயே இருந்தவர் இல்லையா, அவர் நினப்பில் அந்த மாதிரிலாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் குறப்பட்டுக்கிறாரு. நான் அலையாமல் இருக்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள்லேருந்து நான் விடுபட்டு முருகா உன்னுடைய உன்னை நான் எனது உள்ளத்தில் அறியக்கூடிய அன்பை அன்பை தந்த அன்பினை தந்தருள்வாயாக அப்படின்றாரு. நான் எப்படிலாம் லோல்பட்டுன்னு இருந்தாலும் என்னுடைய மனசில் நீ வந்து உக்காரணும், உன்னுடைய நினப்பு தான் எனக்கு வரணும் அப்படின்றது. இதெல்லாம் பெரிய விஷயம். பெரிய விஷயமா இருக்க போய் தான் அவர் அருணகிரிநாதர் ஆயிட்டார். ஏன்னா பெண்களுடைய மோகத்திலேயே அலைஞ்சிக்கிட்டு இருந்தவர், அவருக்கு வரக்கூடாத வியாதியும் வந்துடுது. அப்போ யாரும் அவரை முன்னமெல்லாம் அவருடைய அழகுக்கு மயங்கினவங்க அவரை யாரும் தொடக்கூட சயங்கிறது பிடிக்கிறது இல்லை, அவரை எல்லாம் வெறுத்து ஒதுக்குறாங்க. அப்போ அவருடைய உடல் இன்பத்துக்காக அலைஞ்சி திரிஞ்சு இது பண்ணுறாரு. அப்போ அவங்க அக்கா அழுகுறாங்க. அவங்க மனைவி அந்த அம்மா அவரோட மனைவிக்கிட்டையும் போய் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் ஊரெல்லாம் சுற்றிட்டு வரணும்னா நான் ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் போங்க வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னுடுறாங்க. அப்போ தம்பிக்காரனை பார்த்து அழுது, தம்பி அழாதடா, நான் உன்னை இப்படி நான் வளர்த்தது என்னுடைய தப்பு தாண்டா, உனக்கு அதானடா சந்தோஷம்னா அப்படின்னுட்டு அவங்க அவங்களையே சொல்லும்போது, ஐயோ இப்படி ஒரு தகாத பழிக்கு நான் ஆளாயிட்டேனே, இப்படி ஒரு அவதூறு இப்படி செய்கிற அளவுக்கு நம்ம அக்காவையே அசிங்கமாக இப்படி சொல்கிற அளவுக்கு ஆளாயிட்டோமே, அப்படியே ஒரு மனம் வருந்தி ஓடுறாரு.
கற்பனை
நான் போய் திருவண்ணாமலை கோபுரத்து மே கோயில் கோபுரத்து மேலே, வல்லாள கோபுரத்து மேலே ஏறி விழுந்து சாக போகிறேன் அப்படின்ட்டு ஓடுறார்.
வாழ்த்துக்கள் கோபுரத்தில்
அப்போ ஓடும்போது வயசான பெரியவர் அந்த பக்கமாக வராரு. என்னப்பா எங்கே போகிற அப்படின்றார். இந்த மாதிரி நான் அந்த கோயில் கோபுரத்தில் ஏறி போய் விழுந்து சாக போகிறேன். ஓடத்தான் போகிற, விழும்போது முருகான்னு சொல்லிட்டு விழு அப்படின்னு. அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அது அண்ணாமலையாரே வந்தாரோ முருகரே வந்தாரோ தெரியல. அப்போ அவர் போய் மலை அந்த கோபுரத்து மேலே ஏறி விழும்போது அந்த அதான் சொல்லுவாங்க, முன் ஜென்ம கர்மான்னு ஒன்று இருக்கும், அது கொஞ்சோண்டு நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு அந்த வேலை செய்யும். அந்த புண்ணிய கணக்கில் இருந்து அவர் விழும்போது அவருடைய சொன்ன அந்த ஞாபகம் வந்து பல்ப் எரிவை அவர் என்ன பண்ணார், முருகான்னுட்டு விழுறார். முருகான்னு கூப்பிட்ட உடனே, இதுகால நீ கூப்பிடலடா, பொம்பளைங்களாடையே சுற்றி இருந்தியாடான்னு விட்டாரா? முருகான்னு கூப்பிட்ட உடனே இருகரம் நீட்டி, அடுத்தவங்க தொடவும் சயங்கிற அவரை இருகரம் நீட்டி தாங்கி பிடிச்சி இறக்கி விட்டு, என்னை ஏன் காப்பாத்துனீங்கன்னார். உன்னை காப்பாத்துனதுக்கான காரணம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்னை காப்பாத்துனீங்களே நான் என்ன பண்ணுறதுன்றார். சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறார்.
உபதேசம் பண்ணிட்டு டீச்சர் கிட்ட
சும்மா இருன்னு சொல்லிட்டு போனவர் தான் சும்மா இருன்னு சொல்லிட்டாரே, என்னை காப்பாற்றி விட்டாரே முருகர்னு சொல்லிட்டு உக்காந்தவர் தான்.
தவம் பண்ண
அப்படியே தவத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படியே உட்காந்துருக்கிறாரு முருகப்பெருமானுடைய திருவருளால். அப்போதான் முருகப்பெருமான் யோசிக்கிறார், என்னடா விட்டு வந்தமே ஒருத்தனை சும்மா இருன்னு சொல்லிட்டு வந்த மாமன் என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலான்னு வந்து பார்க்குறாரு.
பன்னெண்டு நாள் பன்னெண்டு வருஷம் கழிச்சு
வந்து பார்த்த உடனே நம்மளுடைய, நான் ஒரு சொற்பொழிவில் கேட்டிருக்கேன், நம்ம ஐயா, அதாவது மீனாட்சி சுந்தரம் ஐயா அவருடைய சொற்பொழிவுலாம் நான் ரொம்ப கேட்பேன். அவர் சொல்லி சொல்லியிருந்தார், இந்த நம்மளுடைய உடம்புல இருக்கிற செல்கள்லாம் செத்து உயிர்ப்பித்து வர்றதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகுமா. இந்த கெட்ட செல்கள்லாம் செத்து புது செல்கள் உருவாக பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகுமா.
பன்னெண்டு
அப்போ ஒரு இதுவே நடந்துருச்சு அவருடைய உடம்புல மாற்ற நிகழ்வு.
மாற்றம் மாற்றமே வந்து
பன்னிரெண்டு ஆண்டு கழித்து வந்து எழுந்தோடனே அவருடைய பேர் தெரியாது, எதுவும் தெரியாது.
கூப்பிடாரு. அவர்
முருகப்பெருமான் வச்ச பேர் தான் அருணகிரின்னு கூப்பிடுறார்.
போகல
அருணகிரின்னு கூப்பிட்ட உடனே எழுந்துக்கிறாரு. என்னங்க ஐயா அப்படின்னு கேட்ட உடனே திருப்புகழ் பாடுன்றார்.
தவத்திலிருந்து
சும்மா இருன்னு சொல்லிட்டு போன உடனே திருப்புகழ் பாடுன்னா என்ன தெரியும், என்னை திருப்புகழ் பாடுன்றீங்களே நான் எப்படி பாடுறது அப்படின்றார். அப்போ உன் நாக்கை நீட்டு அப்படின்றாரு.
வேலை
நாக்கை நீட்டினோடனே வேலால் அப்போ எப்படி பாடுறதுன்னா முத்து முத்தா பாடுன்றார். அவருடைய தமக்கையார் பேர் முத்தம்மா. அதை வச்சு முத்து முத்தா பாடு அப்படின்ன உடனே முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவணன்னு பாடுறார். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய திருவருளை சுற்றி வந்தார். தளந்தளமாக சுற்றி பாடி அவருடைய திருவடியை போய் சேர்ந்தார். நிறைய இருக்குது அவருடைய வரலாறுல, இன்னும் நிறைய இருக்குது.
பதினாலாயிரம் பாட்டு, பதினாலாயிரம் பாட்டு.
அதெல்லாம் அப்புறம் நம்ம வரு ஒவ்வொரு முறையும் நான் சொல்லியிருக்கேன், எல்லா வரலாறும் அவருடைய வரலாறு பூரா சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ அன்பினை தந்த அருள்வாயாக அப்படின்னார்.
இந்த பாட்டு வந்து
அவருடைய அன்பை அவருக்கு தந்தார்.
அந்த
நல்ல அதுக்கப்புறம் முருகப்பெருமான் இடத்துல ஒரு பணிவோடு இருந்து வாழ்ந்து போய் சேர்ந்தார். எப்படி இருந்தவரை எப்படி மாற்றினார் பார்த்தீங்களா? அதுதான் முருகப்பெருமானுடைய திருவருள். நாம் மனமிறங்கி உருகி வேண்டணும். மயிலும் ஆடுகளும் உள்ள மலையிடை வாழும் வேடர்களின் அழகிய திணைப்புணத்தை காவல் செய்த லட்சுமி போன்ற அந்த அம்மா மகாலட்சுமியின் அம்சமா வள்ளி அவங்களுடைய மகள்தான் சொல்றாங்க.
ஏழைகள் அருகே துணை அவளே பொண்ணு தான், அவங்க தான் பொண்ணு.
அந்த லட்சுமி போன்ற அழகிய குரத்தியாம் வள்ளியை வணங்கி பின் அணைந்து கொண்டவனே, திருக்கயிலை போன்ற புனிதமான செந்தில் திருத்தலத்தில் வாழ்பவனே, யானை முகனாம் விநாயக பெருமானுக்கு இளையவனே அப்படின்னுட்டு பாடுறாரு.
ஒரு பொண்ணு தம்பி தம்பி
அவர் சேர்ந்து அணைஞ்சனதுக்கு நம்ம திருமணம் ஆகாத கன்னி பெண்கள்லாம் இந்த பாடலை தினந்தோறும் பாடிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கல்யாண காலம் நல்லபடியாக மலரும்.
இந்த பாடல பாடம்
பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இப்போ வாங்க, நான் எந்த திருப்புகழ் கிளாஸ்லேயும் போய் பாடலை படிக்கலை. முருகப்பெருமானுடைய திருவருள் நான் பாடுறது பிழை ஏதும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம். தன தனன தனன தந்த தனதானா தன தனன தனன தந்த தனதானாம். இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே
கருணை புரி
உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கல் இடையர் அந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தனைவோனே கயிலை மலை எனைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் நிலைய கந்த பெருமாளே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருத்தலங்கள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாருங்க,
இப்படி பெல்லு மாதிரி இருக்கும், பெல்லு மாதிரி இருக்கும். அதை தொட்டிங்கன்னா என்னுடைய பதிவுகள்லாம் உங்களுக்கு முதல்ல வரும்.
பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்
ஆகையினால அதை தொடுங்க. இப்படி கை இருக்கும், அதை தொட்டிங்கன்னா லைக் ஆகிடும்.
லைக் பண்ணுங்க.
இதையெல்லாம் செய்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தாங்க. இதை பாடி உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். எனக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நான் யார்கிட்டயும் பண உதவியோ பொருள் உதவியோ நான் கேட்கறது கிடையாது. இந்த பதிவு வந்து அனைவருக்கும் போய் சேரணும். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து இதெல்லாம் படிக்கணும், பாடணும், நல்ல முருகப்பெருமானுடைய சிவபெருமானுடைய திருவருளும் பெறணும் அப்படின்ற ஒரே ஆதாங்கத்தினால என் பெற்ற இன்பம் பெருக வையகம். முருகப்பெருமானாலையும் அப்பா அம்மாவாலையும் நான் அடைஞ்ச பெரிய நிறைய எதை சொல்கிறது, நிறைய அவங்களுடைய கருணை எனக்கு. ஆகையினால இதெல்லாம் பாடி நீங்களும் அவங்களுடைய கருணையை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.